இது வந்து Honda shine வண்டி. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்னா கார்பெட் அடைச்சடைச்சு ஓடுது. கார்பெட் அடைச்சடைச்சு ஓடுச்சுன்னா நிறைய இடத்துல கார்பெட்டரை மாற்றி விடுவோம். அது வேலாக்க முடிஞ்சால் வேலாத்தை போடுவோம், முடிஞ்சாலும் வேலாக்கத்தை முயற்சி பண்ணுவோம். ஏன்னா கார்பெட் மாற்றி சில நேரத்தை கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஆமாம், அது எப்படி வேலாக்குறதுன்னு நானே ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தனால வந்து நான் இப்போ அதே மாதிரி வேலை பார்க்கல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது அந்த வீடியோ போட்ட மெத்தடு வீடியோவில் பதிவு எப்படி இருந்துச்சுன்னா, பழைய வண்டியில் இருக்குது தெரியுமா, எம்ஐடி, சுசுக்கி, யமகா இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த நீடியில் வந்து மூணு ஸ்டெப்பு கொடுத்துருப்பாங்க. மூணு ஸ்டெப்பு கொடுத்து வந்து பூ வாசர் மாதிரி லாக் வாசர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நடுவில் உள்ள இது ஸ்டெப்பில் வந்து அந்த லாக் வாசர் இருக்கும். அது மைலேஜ் கொடுக்கலனாக்க ஒரு ஸ்டெப்பு அந்த ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி போடுறாப்புல இருக்கும். அந்த கீழே உள்ள லாக்கில் மாட்டுவோம். மாட்டிவிட்டு ஓட விடுவோம் வண்டியை. ஓட விட்டு வண்டி அடைச்சி நான் அடைச்சி ரொம்ப அடைச்சி அடைச்சி ஓடிச்சுனாக்க திருப்பி இருந்த மாதிரியே மாட்டி விட்டுருவோம். அதான் நம்ம தேவைக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணுறாப்புல கொடுத்துருப்பாங்க. அதாவது கீழே இறக்கணும்னாக்க மைலேஜ் நல்லா கொடுக்கும். அதாவது கீழே இறக்குனா மைலேஜ் நல்லா கொடுக்கும், நல்லா கேட்டுக்குங்க. அதேமாதிரி அடைச்சி அடைச்சி ஓடிச்சுன்னா ஒரு ஸ்டெப்பு நீடில் வந்து மேலே ஏற்றி போட்டுருவோம். ஆமாம், அந்த ஸ்டெப்பு தான் அவங்க சொன்ன வீடியோவில் வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு. அப்போ கரெக்டாக செய்யலாம், செஞ்சாலும் பெனிஃபிட் இருக்குது. அதனால என்ன பண்ணேன், இந்த ஓ இந்த ஓரிங்கை வந்து வாசர் வாங்கியிருக்கேன் பாருங்க. இந்த ஓரிங் வாசர் வந்து எந்த வண்டிக்குள்ளதுன்னா ஸ்ப்ளெண்டருக்குள்ளது. அதாவது ஒரு ஸ்ப்ளெண்டருக்குள்ளே ஓரிங் கிட்டிலே தான் வரும். ஒரிஜினல் தான் நம்மளுக்கு வேணும் இந்த மாதிரி வேலை பார்க்கையில. அதனால் செட்டு அந்த ஏர் ஸ்கூட்டர் செட்டே வாங்கிட்டேன். ஐம்பத்தெட்டு ரூபா தான். ஐம்பத்தெட்டு ரூபாங்க, அதிக அமௌண்ட் இல்லை. அந்த கார்பெட்டு எட்டாயிரம் ரூபாய்க்கு கார்பெட்டு மாற்றுறதுக்கு இந்த ஐம்பத்தெட்டு ரூபா தாராளமாக செலவு பண்ணலாம். ஆமாம், இந்த ஏர் ஸ்க்ரூ செட்டாக வாங்கிட்டேன். இருந்தா இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏர் ஸ்க்ரூ ஸ்ப்ரிங்கு இந்த ஓரிங் இதுலேயே வரும். இந்த இருக்கா ஓரிங்கு வரும். அந்த ஓரிங்கை தாண்டி வாசர் வரும். இந்த வாசரை மட்டும் இப்போ தனியாக எடுத்து இதில் போட்டிருக்கேன். இப்போ இதில் போட்டு இந்த இருக்கு பாருங்க ஸ்லேடு, இந்த சிலையில் போட்டு மேலே போட்டு லாக் பண்ணி மாட்ட போகிறேன். இப்படி செஞ்சிங்கன்னா முடிஞ்ச அளவு கார்பரேட்ரு அரைக்கிறது நின்றேன். ஏன்னா வந்து அந்த பழைய மெத்தடு இது ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பழைய வண்டிகளுக்குலாம் மைலேஜ் கொடுத்து கொடுக்கலன்னா கீழே கீழே இறக்கி விடுவோம். மைலேஜ் கொடுக்காம அடைச்சிச்சுன்னா மேலே ஏற்றி விட்டுருவோம். அதாவது அடைச்சிச்சுன்னா மேலே ஏற்றி விட்டுருவோம், மைலேஜ் கொடுக்கல கீழே இறக்கி விடுவோம். அந்த மெத்தடில் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணுற மெத்தடில் பழைய வண்டியில் போட்டிருப்பாங்க. இப்போ உள்ள வண்டிக்கு அந்த மெத்தடு கிடையாது. அதே மாதிரி இந்த வண்டியில் ஸ்லேடு கழட்டுறது, இந்த நீடு கழட்டுறது ரொம்ப ஈஸி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதிலே ஸ்டெப்பு மாதிரி கொடுத்துருக்கான். இதெல்லாம் செய்யணும். இல்லை சின்ன கனெக்டர் ஏதாவது போட்டுக்கலாம். போட்டு அமுக்கி இப்படி திருவுனீங்கன்னா ஓப்பன் ஆகிடும், மேலே வந்துடும் நீடில். இப்படி அமுக்கி திருப்பி இப்படி லாக் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். பிளாஸ்டிக் இது, இது மல்லு கட்டி வேலை ஆக்குறாப்புல இல்லை, நல்லா தெரிஞ்சுக்குங்க, மெத்தடை பார்த்துக்குங்க. நீங்கள் மட்டும் பிளாஸ்டிக் கொஞ்சம் மாற்றி செஞ்சீங்கன்னா உடஞ்சிடும். உடஞ்சின்னா அப்போ நீங்கள் பழசு கார்பெட் இருந்தால் போச்சு, இல்லைனாக்க உங்களுக்கு சிரமம். மைலேஜ் இந்த வண்டி கார் வச்சு மைலேஜ் சாரி கார்பெட் அடைச்சி அடைச்சி ஓடுச்சுனாக்க இந்த ஸ்ப்ளெண்டருக்குள்ளே ஏர் ஸ்க்ரூ வாங்கி, நான் சைனுக்குள்ளே ஏர் ஸ்க்ரூ கேட்கல, அது ஒரிஜினல் இருக்கா என்னங்க சரியாக தெரியல. ஸ்ப்ளெண்டருக்குள்ளே ஈஸியாக கிடைக்கிறனால ஸ்ப்ளெண்டருக்குள்ளே வாங்கினேன். வாங்கி அந்த ஏர் ஸ்க்ரூவில் உள்ள வாசரை எடுத்துட்டேன். எடுத்து அதில் போட்டுட்டேன். போட்டு இப்போ அந்த ஸ்லேடில் போட்டு மேலே போட்டு லாக் பண்ணி மாட்ட போகிறேன். அடைக்கிறது முற்றிலும் முற்றிலும் சரியாகும்னு சொல்ல முடியாது, ஒரு எண்பது சதவீதமாக சரியாயிடும். அதாவது முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லாமல் பரவ முதல்ல பரவாயில்லாமல் சொல்லுவோம், நல்லா ஒரு எண்பது சதவீதம் அடைக்கிற கம்ப்ளைண்ட் சரியாகும். ஆமாம், ஏன்னா இது வந்து பழைய மெத்தட் இப்போ ஃபாலோ பண்ணுறோம். அதனால் இதை முயற்சி பண்ணி பாருங்கள், கார்பெட் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரொம்ப அடைச்சி அடைச்சி ஓடுச்சுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஆமாம், செலவு மிச்சம்.